இப்ப இருக்கிற காலத்துல நிறைய பேர் பயப்படுற விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா மரு. இந்த மரு ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமா வருது. ஏன்னா இது வர்றதுக்கு ஒரு வைரஸ் தான் காரணமா இருக்குது. அதே மாதிரி வைரஸ்னால மட்டும்தான் அப்படின்னு காரணம் சொல்ல முடியாது. லேடிஸ் கிட்ட இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறப்போ, இல்லாட்டி மன அழுத்தம் அதிகமா இருக்கிறப்போ, டென்ஷன் அதிகமா ஆகிறவங்களுக்கு, அதே மாதிரி ஹார்மோன் இன்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு, இல்லாட்டி வீக்கா இருக்கிறவங்களுக்கும் இந்த மறு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இந்த மரு பொதுவா கண்களுக்கு பக்கத்துல, இல்ல கன்னங்கள்ல, இல்ல கழுத்தை சுத்தி, முதுகுக்கு பின்னாடி இந்த மாதிரி இடங்கள்ல தான் மரு அதிகமா வருது. இதனால நம்ம பாக்குறதுக்கு அழகா தெரிய மாட்டோம். எங்க ஃபேஸ் பாக்குறதுக்கு எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்குன்னு சில பேர் அந்த மருவை கட் பண்றது, இல்ல அந்த இடத்துல நெருப்பு வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இந்த மருவை நம்ம வேர்ல இருந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம மேல் பூச்சுல நம்ம பண்றப்போ கண்டிப்பா திருப்பி திருப்பி வரும். அந்த வைரஸ கொல்ற சக்தி இந்த வெள்ளைப்பூடுக்கு இருக்குது. வேர்ல இருந்து நீக்கிற சக்தியும் இருக்குது. உங்களுக்கு மரு அதிகமா இருந்ததுன்னா பூண்டோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கோங்க. நான் இதுல 7ல இருந்து 8 பூண்டை பயன்படுத்தி இருக்கேன். நம்ம கிச்சன்ல சின்னதா உரல் இருக்கும் இல்லையா, அதுல போட்டு நல்லா இடிச்சுக்கிறேன். நம்ம இந்த இடிச்ச பூண்டை வச்சு ஜூஸ் எடுக்க போறோம். அதாவது அதுல இருந்து பூண்டு சாறை எடுக்க போறோம். இந்த மாதிரி நைஸா இடிச்சதுக்கு அப்புறமா நம்ம டீ வடிகட்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு இதோட ஜூஸ தனியா எடுக்க போறோம். முகத்துல சின்னதா மரு இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதே பெருசா இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல வலி, அப்பப்போ இரிட்டேஷன் ஆகிறது, அதோட நம்ம முக அழகையே முழுமையா கெடுத்துரும். நீங்க சொந்தமா கட் பண்றதோ இல்ல தீ வைக்கிறதோ இந்த மாதிரி கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஒரு தடவை இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. உங்களுக்கு எவ்வளவு வருஷ கணக்கா மரு இருந்தாலும் வேர்ல இருந்து நீக்கிரும். இப்ப நமக்கு 3ல இருந்து 4 சொட்டு அளவுக்கு பூண்டு கிடைச்சிருக்கு. இதுல நான் லெமன் ஜூஸ் சேர்க்க போறேன். இந்த லெமன் ஜூஸையும் வெள்ளைப்பூடு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே பிழிஞ்சு விடுங்க. எதுக்குன்னா இப்ப நம்ம கைய வச்சு பிரஷ் பண்றப்போ அந்த பூண்டுல இருக்கிற மீதி ஜூஸும் வெளியில வந்துரும். இந்த ரெண்டு பொருட்கள்லயுமே இருக்கிற ஆசிடுக்கு நம்ம மருவ வேர்ல இருந்து அழிக்கிற சக்தி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பொருளை சேர்த்தாச்சு. இது கூட இன்னொரு ஒரு பவர்ஃபுல்லான பொருளை சேர்க்க போறோம். அது என்னன்னா பேக்கிங் சோடா. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த சோடா. இல்லங்க எனக்கு பேக்கிங் சோடா பயன்படுத்துறது பிடிக்காது, எங்க வீட்டுல இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம வெத்தலை தாம்பூலத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா சுண்ணாம்பு, அதை கூட இதுல நீங்க பயன்படுத்தலாம். பூண்டுல எலுமிச்சையில இருக்கிற ஆசிட் காரணமா இந்த பேக்கிங் சோடா நல்லா பொங்கி வரும். அதனால நீங்க பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லா கரையிற வரைய மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான மெடிசன் தயாராயிடுச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இப்ப காமிக்கிறேன். இந்த ரெமடிய உங்களுக்கு எந்த இடத்துல மரு இருக்குதோ அதை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியோ இல்ல காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா இல்ல நீங்க ரெஸ்ட் எடுப்பீங்க இல்லையா, அந்த டயத்துல கூட அப்ளை பண்ணலாம். உங்க வீட்டுல இயர்பட் இருக்கும் இல்லையா, அதை வச்சோ இல்லாட்டி டூத் பிக்க வச்சோ உங்க மரு மேல இந்த ரெமடியை அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணி கண்டிப்பா ஸ்ப்ரெட் பண்ண கூடாது, அதாவது பரப்பி விடக்கூடாது. இதை அப்ளை பண்ணி 30 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அதுவாவே காஞ்சிரும். உங்களுக்கு பல மாச கணக்கா மருக்கள் இருக்குதுன்னா இந்த ரெமடியை தொடர்ந்து 3 நாளைக்கு அப்ளை பண்ணுங்க. இல்லங்க எனக்கு இப்பதான் மரு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இதை அப்ளை பண்ண ஆரம்பிச்ச முதல் நாளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். எப்படி இருந்தாலும் மரு 3 நாட்கள்ல உதிர்ந்து விழுந்துரும். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது இந்த ரெமடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, 100% ரிசல்ட் கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.